Ramu தனது வாழ்வில் பலவிதமான படிப்பினைகளை துறவியிடமிருந்து பெற்று வந்தான். ஆனாலும் சில நேரங்களில் அவரது மனம் காரணமில்லாத பயத்தாலும் ஒருவிதமான பலவீனத்தாலும் வாடுவதுண்டு. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை, தோல்வியடைந்து விடுவோமோ என்ற பயம் போன்ற எண்ணங்கள் அவனை அவ்வப்போது சூழ்ந்து கொண்டன. இந்த மனநிலையை மாற்ற அவன் துறவியின் உதவியை நாடினான். ஒருநாள் ராமு மலைக்குச் சென்று துறவியை வணங்கினான். சாமி, சில சமயம் நம்ம மனசு ரொம்ப பலவீனமா இருக்கிற மாதிரி தோணுது. சின்ன விஷயத்துக்கு கூட பயப்படுறோம். அந்த பயத்தை எப்படி வெல்லுறது என்று கவலையுடன் கேட்டான். துறவி ராமுவை பார்த்து அமைதியாக புன்னகைத்தார். ராமு, பயம் என்பது இயற்கையான உணர்வுதான். ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அது அவசியம். ஆனால் காரணமில்லாத பயமும் எப்போதும் பயத்துடனே இருப்பதுதான் உன்னை பலவீனப்படுத்துகிறது என்றார் துறவி. ஆனா சாமி, அந்த பயம் தானா வந்துடுதே, அதை எப்படி தடுக்கிறது என்று ராமு கேட்டான். துறவி ஒரு கதை சொன்னார். ஒரு அடர்ந்த காட்டில் இரண்டு நண்பர்கள் பயணம் செய்தார்கள். ஒருத்தன் ரொம்ப தைரியசாலி, இன்னொருத்தன் சின்ன விஷயத்துக்கு கூட பயப்படுவான். ஒரு நாள் ராத்திரி அவங்க ஒரு பழைய இருட்டான வீட்டுல தங்க வேண்டியிருந்தது. பயந்தவன் சின்ன சத்தம் கேட்டா கூட நடுங்கி போயிட்டான். தைரியசாலியோ அமைதியா எல்லாத்தையும் கவனிச்சான். திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டு பயந்தவன் அலறி அடிச்சு ஓட பார்த்தான். ஆனா தைரியசாலி அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு போய் பார்த்தான். அது காத்து பலமா அடிச்சதுனால வந்த சத்தம்னு தெரிஞ்சது. பயப்படுறதுனால நாம இல்லாத ஒன்னையும் இருக்கிறதா நினைச்சு பயப்படுவோம் ராமு என்றார் துறவி. அப்ப நான் என்ன பண்ணணும் சாமி என்று ராமு கேட்டான். பயத்தை வெல்றதுக்கு முதல் படி என்னன்னா, நீ எதை பார்த்து பயப்படுறேன்னு கண்டுபிடிக்கணும். அந்த பயம் உண்மையானதா இல்ல நீயா கற்பனை பண்ணிக்கிறியான்னு யோசிச்சு பார்க்கணும். நிறைய சமயங்கள்ல நம்ம பயம் நம்மளோட எண்ணங்களால உருவானதா தான் இருக்கும் என்றார் துறவி. ராமு யோசித்தான். ராமு, நீ பயத்தை வெல்லணும்னா முதல்ல உன்னை நீ நம்பணும். உனக்குள்ள இருக்கிற சக்தியை நீ உணரணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய விஷயங்கள் வரைக்கும் உன்னால சாதிக்க முடியும்னு நம்பு என்றார் துறவி. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு ஊர்ல ரெண்டு விவசாயிகள் இருந்தாங்க. ஒருத்தன் புதுசா ஏதாவது முயற்சி பண்ண பயப்படுவான். எப்பவும் பழைய முறையிலேயே விவசாயம் பண்ணிட்டு இருப்பான். இன்னொருத்தன் புதுசா ஏதாவது கேள்விப்பட்டா உடனே அதை முயற்சி பண்ணி பார்ப்பான்.
ஒரு வருஷம் மழை சரியா பெய்யல. பழைய முறையில விவசாயம் பண்ணவன் கஷ்டப்பட்டு கொஞ்சம் விளைச்சல் எடுத்தான். ஆனா புது முறைகளை முயற்சி பண்ணினவன் சரியான நேரத்துல வேற பயிர்களை போட்டு நஷ்டம் இல்லாம தப்பிச்சான். பயப்படாம புது விஷயங்களை முயற்சி பண்ணினதுனால அவன் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டான் பார்த்தியா என்று துறவி கேட்டார். ராமு அமைதியாக தலையசைத்தான். துறவி தொடர்ந்தார், இன்னொரு கதை சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு புலி இருந்துச்சு. அது ரொம்ப தைரியமான விலங்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதே காட்டுல ஒரு சின்ன எலி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப பலவீனமா தெரியும். ஒரு நாள் அந்த புலி ஒரு வலையில மாட்டிக்கிச்சு. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதனால அந்த வலையிலிருந்து வெளியே வர முடியல. அப்போ அந்த சின்ன எலி வந்து தன்னோட கூர்மையான பற்களால அந்த வலைய கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு போட்டது. அந்த பெரிய புலியையே காப்பாத்துனது அந்த சின்ன எலிதான். அதனால யாரையும் பலவீனமானவங்கன்னு எடை போடாதே ராமு, உனக்குள்ளேயும் பெரிய சக்தி இருக்கு என்றார் துறவி. சாமி சொல்றது சரிதான் போல இருக்கு என்றான் ராமு யோசனையுடன். ஆமா ராமு, பயம் உன்னை முடக்கி போட நினைக்கும். ஆனா நீ தைரியமா ஒரு அடி எடுத்து வச்சா போதும், அந்த பயம் தானா விலகி போயிடும். இப்போ உனக்கு எதிர்காலத்தை பத்தி கவலை இருக்குன்னு சொன்னியே, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதை நினைச்சு பயப்படுறதுனால இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய வேலையையும் செய்யாம விட்டுடுற. அது சரியா என்று துறவி கேட்டார். ராமு இல்லை என்று தலையசைத்தான். சரியாக சொன்னாய் ராமு. நாளைக்கு என்ன நடக்கும்னு கவலைப்படுறதுக்கு பதிலா இன்னைக்கு நீ என்ன நல்லா செய்ய முடியும்னு யோசி. உன்னோட வேலையில முழு கவனத்தையும் செலுத்து. உன்னால முடிஞ்சதை செஞ்சா போதும். முடிவை பத்தி கவலைப்படாதே. முடிவு எப்பவும் நீ போடுற முயற்சியை பொறுத்துதான் இருக்கும் என்றார் துறவி. தோல்விய பார்த்து பயப்படுறேன்னு சொன்னியே, தோல்வி வந்தா என்ன ஆகும்? ஒண்ணுமில்ல, நீ கத்துக்கிட்ட ஒரு பாடம்னு எடுத்துக்கோ. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை இன்னும் வலிமையானவனாக்கும். தப்பு இல்லாம யாருமே கத்துக்க முடியாது. விழுந்தாதான் எந்திரிக்க முடியும். அதனால தோல்விய பார்த்து பயப்படாம புதுசா முயற்சி பண்ணிட்டே இரு என்று துறவி ஊக்கப்படுத்தினார். சரி என்பது போல் ராமு தலையசைத்தான். நீ எதை பார்த்து பயப்படுறியோ அதை நேருக்கு நேரா சந்திக்க முயற்சி பண்ணு ராமு. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பி. உனக்கு உயரத்தை பார்த்து பயமா இருந்தா முதல்ல ஒரு சின்ன உயரமான இடத்துல ஏறிப்பாரு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா உயரத்தை கூட்டு. பயப்படுறதுனால ஓடி ஒளிஞ்சா பயம் உன்னை இன்னும் அதிகமா பிடிச்சுக்கும் என்றார் துறவி. சரிதான் சாமி என்றான் ராமு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ராமு, நீ எப்பவும் தனிமையா இருக்கிறதா நினைக்காத.
உன்னை சுத்தி நிறைய நல்லவங்க இருக்காங்க. உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அவங்க கிட்ட உதவி கேளு. மனசுல போட்டு புழுங்காத. பேசினா மனசு லேசாகும். அது மட்டுமில்லாம இந்த உலகத்தை படைச்ச கடவுள் எப்பவும் உன்னோட இருக்காரு. அவரை நம்பு. அவர் உனக்கு சரியான வழிய காட்டுவார். எந்த கஷ்டம் வந்தாலும் உன்னை கைவிட மாட்டார்னு நம்பு என்று துறவி உறுதியாக கூறினார். புரிந்தது சாமி என்றான் ராமு நெஞ்சம் நிம்மதியடைந்தது போல. துறவியின் இந்த வார்த்தைகள் ராமுவுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்தன. அவர் சொன்ன ஒவ்வொரு உதாரணமும் ராமுவின் மனதில் ஆழமாக பதிந்தது. தான் காரணமில்லாமல் பயந்து கொண்டிருந்ததை அவன் உணர்ந்தான். அன்று அவன் தனது பயங்களை வெல்ல ஒரு புதிய உறுதி பூண்டான். துறவியின் ஆசீர்வாதத்துடன் அவன் மலையிலிருந்து இறங்கினான். அவனது மனதிலிருந்த பாரம் குறைந்து ஒரு லேசான உணர்வு ஏற்பட்டது. இனி தனது பயங்களை தைரியத்துடன் எதிர்கொள்வேன் என்ற நம்பிக்கை அவனுக்குள் துளிர்விட்டது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணி கதைகளின் கதைகள் சேனலுக்கு Subscribe செய்ய மறக்காதீங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து நல்ல கதைகளை வழங்க ஊக்கமளிக்கும்.